Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சகல வளங்களையும் தரக்கூடிய, முக்கியமாக தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை தரக்கூடிய varalakshmi நோன்பு அல்லது varalakshmi விரதம் எப்படி ரொம்ப சுலபமான முறையில் வழிபாடு பண்ணலாம், இதை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த varalakshmi விரதம் அப்படிங்கிறது நான் ஒரு 2 மணி நேரத்திலேயே பூஜையை நான் முடிச்சுக்குவேன். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா நான் கலச வழிபாடு பண்ண மாட்டேன். என்னுடைய அம்மா வீட்லேயும் கலச வழிபாட்டு முறை கிடையாது, என்னுடைய மாமியார் வீட்லேயும் கலச வழிபாட்டு முறை கிடையாது. அதனால இந்த ஒரு பூஜையை ரொம்ப எளிமையாக ரொம்ப திருப்தியாக நான் செஞ்சுடுவேன். இந்த varalakshmi நோன்பு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸாக ஏதாவது படிச்சுக்கிட்டு இருப்பேன். அதாவது ஸ்லோகங்கள் ஏதாவது படிச்சுக்கிட்டு இருப்பேன், இல்லையா ஏதாவது நாமாக்கள் எழுதிக்கிட்டு இருப்பேன். ஆனால் அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டிலலாம் ஆச்சா ஆச்சா சீக்கிரம் வாங்க, காக்காயை கூப்பிடுங்க, வாங்க தீபாராதனை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நான் ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாக பூஜையை முடிச்சிடுவேன், ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப நேரம் பூஜை முறை அப்படிங்கிறத வளர்த்தி கடைசியாக ஒரு மனநிலை வரும் பாருங்க, எப்படா பூஜையை முடிப்போம், அந்த மாதிரியான ஒரு மனநிலை வரவே கூடாது. அதை காட்டிலும் நம்மளால் எது முடியுமோ அதை ரொம்ப எளிமையாக ஆத்மார்த்தமாக திருப்தியாக நம்ம பூஜையை பண்ணிக்கலாம். அதை தான் நான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தான் உங்களுக்கும் நான் பதிவுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இந்த varalakshmi விரதம் அப்படின்னும்போது அன்றைய தினம் கலச வழிபாடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வழக்கம் அந்த கலசத்தில் என்னென்ன திவ்ய பொருட்கள் போடணும் அப்படின்னு இருக்கோ, நீங்கள் எப்படி எப்போ மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நியதிலாம் உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். varalakshmi நோன்பு அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிவிடுங்க. எண்ணெய் குளியல் கூடாது, சும்மா தலை ஸ்நானம் பண்ணிவிடுங்க. நல்லா உங்களுக்கு பிடிச்ச ஒரு உடையாக எடுத்து உடுத்திக்கோங்க. கருப்பு வெள்ளை தவிர்க்கிறது நல்லது. வாசலில் மஞ்சள் கலந்த தண்ணீரை நல்லா தெளிச்சிடுங்க. கோலம் போட்டுருங்க, காவி வச்சுடுங்க. ரெண்டு பக்கமும் எலுமிச்சை மஞ்சள் குங்குமம் ஒத்தி எடுத்து வச்சுடுங்க. வாசலில் குபேர விளக்கோ இல்லை அகல் விளக்கோ ஏற்றிடுங்க. தோரணம் கட்டிடுங்க. மா இலை தோரணம், வேப்பிலை தோரணம் எது கிடைக்குதோ அதை கட்டிடுங்க. பிளாஸ்டிக் தோரணம் கட்டாதீங்க. வாசலில் இந்த மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. varalakshmi நோன்பு அப்படிங்கிறதுனால இந்த பூஜை பாத்திரங்கள்லாம் துலக்கி வைக்கிறது, அதாவது சுத்தம் பண்ணி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இல்லைம்மா போன வாரம் தான் விளக்குனேன், என்னால் அப்படி அவ்வளோலாம் விளக்க முடியாது, மற்றபடி வீடு சுத்தமாக தான் இருக்குது, நாங்கள் சுத்தமாக தான் இருக்கோம் அப்படின்னும் போது பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. உலர்ந்த பூக்கள் இதெல்லாம் எடுத்துடுங்க. மற்றபடி இந்த விபூதி குங்குமம் இதெல்லாம் இறஞ்சி கிடக்குது அப்படின்னா எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ முதல்ல மஞ்சள் விநாயகரை பிடிச்சி வைக்கிறோம்.
அவரை பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு அருகம்புல்லும் வாசனை மலர்களும் சாத்திடுறோம். அவர் ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ பஞ்சபத்திர பாத்திரம், அதில் வந்து கஸ்தூரி மஞ்சள், ஜவ்வாது பொடி, வாசனை மலர்கள் சேர்த்துட்டு அவங்கள ஓரமாக வச்சுடுங்க. அவங்க தான் நம்முடைய முன்னோர்கள், பித்ருக்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாருமே அவங்க தான். அவங்கள ஓரமாக அமர்த்திடுங்க. இப்போது பூஜை அறையில் அலங்காரங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. வழக்கத்தை விட கூடுதல் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அன்னைக்கு ரொம்ப விசேஷமானது ஒரு நெய் தீபம், நெய் விளக்கு. அந்த நெய் விளக்கு அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ராவாக ஒரு விளக்கு இருக்குது, வெள்ளி விளக்கு இருக்குது, பித்தளை விளக்கு இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் நெய்யை விட்டு ஏற்றிக்கலாம். இல்லைனாலும் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்குலேயே நெய் நல்லா நிரப்பிட்டு அதில் புதுசாக தீபத்தடி போட்டுட்டு விளக்கு ஏற்றலாம். இல்லை கூடுதலாக ஒரே ஒரு விளக்கு ஏற்றிக்கலாமானாலும் ஏற்றிக்கலாம். வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு எதுவாக இருந்தாலும் சரிதான். அகல் விளக்காக இருந்தாலும் சிறப்பு தான். அதை வந்து நீங்கள் சுத்தமான பசுனை விட்டு தீபத்தடி போட்டு விளக்கேற்றிடுங்க. அவங்க தான் நமக்கு அனைத்து வரங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமி தாயார். சரிங்களா? அவங்கள வச்சுடுங்க. இப்போ மங்கள பொருட்கள் நிரம்பிய தட்டு, வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய். தேங்காய் அவங்க கணவர் இருக்காரு, உங்கள் பையன் இருக்கான், உடைப்பாங்க அப்படின்னா உடச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் தேங்காய் தவிர்க்கிறது நல்லது. நான் வந்து கணவர் இருந்தால் தேங்காய் வைப்பேன், இல்லைன்னா தேங்காய் வைக்க மாட்டேன். இப்போது வெத்தலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சாச்சு. கூடுதலாக திருமாங்கல்ய கயிறு வைக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு நோன்பு கயிறு அப்படின்றத கேட்டு வாங்கி வச்சுக்கலாம். கடைக்கு போய் நோன்பு கயிறு தயார் பண்ண முடியாது, வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த வெள்ளை நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா 5 லேயர் எடுத்துக்கோங்க, 5 இழைகளாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு நல்லா மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசிட்டு நுனியில் ஒரு பூ, மல்லிப்பூவோ சாமந்தி பூவோ ஏதோ ஒன்று கட்டிடுங்க, வச்சுடுங்க. இது மாதிரி உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு அந்த நோன்பு கயிறு அப்படின்றத தயார் பண்ணிவிடுங்க. இது கட்டாயம் பண்ணணுமானா அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த வழக்கம் இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரே ஒரு திருமாங்கல்ய கயிறும் ஒரு டசன் வளையல் மட்டும் வச்சுடுங்க, அதுவே போதும். அன்னைக்கு நிவேதனம் அப்படின்னும் போது சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம் இதெல்லாம் வைக்கலாம். சித்ரா அன்னங்கள் வைக்கலாம். நான் என்ன வைப்பேன் அப்படின்னா, வருஷ வருஷ வருஷமாக பல வருடங்களாக எனக்கு இதுதான் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நிவேதனமாக இருக்குது. என்னென்னா வெண்பொங்கல். வேலையும் சுலபம், ரொம்ப ராசியான ஒரு நிவேதனமாகவும் இருக்குது. அதில் நிறைய சூக்ஷ்மமும் இருக்குது. அதில் வந்து நெய் விடுறோம், பச்சரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, தாளிதத்துக்கு நெய் விட்டு தான் நம்ம தாளிக்கிறோம். இதெல்லாம் வச்சு சேர்த்து நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் தாளித்து போட்டு நம்ம நிவேதனம் அப்படிங்கிறத வெண்பொங்கல் நம்ம வைக்கிறோம். நான் அதுதான் வைப்பேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் வச்சா வைக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு என்ன சௌகரியமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அன்னைக்கு கட்டாயம் மாதுளம் பழம் வைப்போம். நான் வைப்பேன்.
இதுக்கு முன்னாடி நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இனிமேல் இதை வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த வருஷத்துலேருந்து மாதுளை பழத்தை varalakshmi நோன்பு அன்னைக்கு வச்சுடுங்க. ஏன்னா மாதுளையிலிருந்து பிறந்தவள், அதனால் அவளுக்கு பேரே வந்து மாதுளங்கி அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அதனால் மாதுளை அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு. 1லேருந்து 5 பழங்கள் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த மாதிரி வச்சுட்டு அன்றைக்கி தீப ஆராதனை பண்ண போகிறீங்க. தீபாராதனை பண்ணுறதுக்கு முன்னாடி தூபம் அப்படின்றத போட்டுருங்க. தூபம் காட்டிட்ட பிறகு தீப ஆராதனை. தீப ஆராதனை அப்படின்றத காட்டிட்ட பிறகு அந்த பூமியில் நீராதாரம் அப்படின்றது எப்பொழுதுமே இருக்கணும். குடும்பத்தில் அனைத்து விதமான வளங்களும் இருக்கணும், வறட்சி இருக்கக்கூடாது. அப்படின்றதுனால இந்த நீராதாரம் அப்படின்றத தீர்த்தம் கீழே விடுவோம் இல்லையா, ஒரு 3 சொட்டு விடுவோம் இல்லையா, அதை விட்டுட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. இதுதான் வந்து varalakshmi நோன்பு. பூஜையில் வந்து என்னுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த varalakshmi நோன்புக்கு 51 ரூபாயும் ஒரு அரகஜாவும் சுருக்கு பையில் போட்டு தீபாராதனை அப்படின்ற பண்ணிடுங்க. இந்த 51 ரூபாயும் நீங்கள் நிரவி, அதாவது அரிசி பானையில், துவரம்பருப்பு டப்பாவில், கல்லாப்பெட்டியில், பூஜை அறையில், பீரோவில், ட்ராவில், இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த 51 ரூபாய் அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அன்றைக்கி பூஜை அப்படின்னு நிறைவு வந்துடும். சரிங்களா? இந்த வாட்டி ஸ்பெஷலாக உங்களுக்கு 3 விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று வெண்பொங்கல், இன்னொன்று மாதுளம்பழம், இன்னொன்று 51 ரூபாயும் ஒரு அரகஜாவும். இதுதான் வந்து எளிமையான முறையில் varalakshmi நோன்பு கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு நெய் விளக்கு தானே ஏற்றுறோம். அம்மனை நாம் பார்த்து வணங்கணுமே, அம்மன் எப்படி நாம் மனசில் கொண்டு வர்றது, இப்படிலாம் நிறைய குழப்பம் இருக்கும் இல்லையா? நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்பில் மகாலட்சுமி தாயாரினுடைய திருமுகம் அப்படின்றது ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. அதோட கூட சேர்த்து அரகஜாவையும் சேர்த்து வாங்கிக்கிங்க. வாங்கி பூஜையில் இந்த varalakshmi அம்மனினுடைய திருமுகத்தை பூஜையில் வச்சுட்டு அம்மனுக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றுங்க. அது போதும். அம்பாள் உங்களுக்கு அப்படியே காட்சி தருவாள். நீங்கள் கேட்ட வரத்தை அப்படியே தருவாள். இது உண்மை. இப்படி தான் நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் அதை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த varalakshmi அம்மனினுடைய திருமுகம், அரகஜா இதெல்லாம் வந்து நம்ம ஆன்லைன் ஷாப்பில் உங்களுக்காகவே பூஜை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இதுதான் எளிமையான முறையில் varalakshmi விரதம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. சரிங்களா? அனைவருக்கும் varalakshmi விரத நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த தகவலை சேவ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை வணக்கம்.